இந்த ஜனநாயக தேர்தலை ஒரு பணநாயக தேர்தலாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நம்பிக்கையெல்லாம் எப்படியாவது அவன் ஆயிரம் கொடுத்தால் நாம் ரெண்டாயிரம் கொடுப்போம், இவன் அவன் ரெண்டாயிரம் கொடுத்தா நம்ம மூவாயிரம் கொடுப்போம். இதை தவிர அவங்களுக்கு வேற எந்த நம்பிக்கையும் கிடையாது. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். பாராளுமன்றத்தினுடைய மக்கள் மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். நான் முதன் முதலா, நான் உண்மையை தான் பேசுவேன், நான் முதன் முதலாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலே வேட்பாளராக நீங்கள் நிற்க வேண்டும் என்று அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்னிடத்தில் சொன்னபோது நான் போய் கேட்கல, அண்ணன் நீங்க தான் நிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சரின்னு சொன்னேன். இன்னும் சொல்ல போனா என்னுடைய பையன், என்னுடைய மகன், எனக்கு ரெண்டு பிள்ளைகள், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். எனக்கு ரெண்டு பிள்ளைகள், ஒரு பொண்ணு மருத்துவர், திருமணம் ஆயிடுத்து. என்னுடைய மருமகனும் ஒரு மயக்கவியல் மருத்துவர், மயக்கவியல் மருத்துவர். என்னுடைய சம்பந்தக்காரரும் மருத்துவர் தான். அப்ப என்னுடைய மகன் இளங்கலை முதலாம் ஆண்டு அரசியல் பயிலுகிறான் சென்னை கிறித்துவ கல்லூரியில. இப்போ என்னுடைய பையன் சொன்னா, அப்பா நீங்க எப்படியாவது கொஞ்சம் செலவு பண்ணி நம்முடைய சின்னத்தையும் கட்சியையும் இந்த தேர்தலில் நீங்க கொண்டு கடைசி வரைக்கும் சேர்த்துடணுப்பான்னு சொன்னான். அந்த அந்த சின்ன பையனுடைய அவன் முதலாம் ஆண்டு படிக்கிறான். இப்பதான் முதன் முதலா வாக்கு போட ஓட்டு போட போறான். முதல் வாக்கு அவங்க அப்பாவுக்கே போடுற ஒரு பெரிய இது அவனுக்கு இருக்கு. அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு இளைஞர்கள் அவ்வளவு அரசியல் தெளிவுள்ளவர்களாக மாறிவிட்டார்கள் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். இப்படிப்பட்ட ஒரு பெரிய இளைஞர் படை இந்த தொகுதி முழுவதும் இருக்கிறதை நான் கண்டுகொண்டேன். நான் முதலாவது நம்முடைய கூட்டத்தில் நான் பேசும்போது சொன்னேன், நாம் எப்படியாவது ஒரு லட்சம் வாக்கு வாங்கிடணும் இந்த தடவைன்னு சொன்னேன். முதல்ல என் காவல்துறையில என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க, நியாயமான அதிகாரிகள் எல்லா இடத்துலயும் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் இருக்காங்க. பாண்டியராஜன் மாதிரி பொள்ளாச்சியில சில ஒரு மாதிரி அதிகாரிகளும் இருக்காங்க. அது இந்த அரசியல்வாதிகள் சரியாக இல்லாததுனாலதான் பாண்டியராஜன் மாதிரி அதிகாரிகள் அங்க இருக்காங்க.
நாம் ஒழுங்காக இருந்தால் இந்த அதிகாரிகள் ஒழுங்காக இருப்பாங்க. அன்பு சொந்தங்களே, அன்பு சொந்தங்களே, அப்ப அவங்க சொன்னாங்க என்கிட்ட, நீங்க ஒரு எண்பதாயிரத்துல இருந்து இன்னைக்கு இருக்கிறதுல ஒரு லட்சம் வாக்கு வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு சொன்னாங்க, ஒரு ஒன்றரை லட்சத்துல இருந்து ரெண்டு லட்சம் வாக்கு வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு சொன்னாங்க, இறுதியா என்ன சொல்றாங்கன்னா, தூத்துக்குடி சட்டமன்றத்திலையும் ஓட்டப்படாத சட்டமன்றத்திலையும் மட்டும் இரண்டு லட்சம் வாக்குகள் நீங்க வாங்குவீங்கன்னு சொல்றாங்க. நாம் இப்பொழுது வெற்றியின் விளிம்பிலே நின்று கொண்டிருக்கிறோம். நாம் இப்ப நிற்பது வெற்றியின் விளிம்பிலே நின்று கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வாக்கும் நமக்கு முக்கியமானது. அன்பு சொந்தங்களே, எத்தனையோ கதையை விடுறாங்க. இப்போ பிஜேபி ஜெயித்துரும், ஆனால நீங்க கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் எங்க ஓட்டு போடணும்? திமுகவுக்கு ஓட்டு போடணும். ஃபாதர் ஸ்டெயின்ஸை கொல்லும் போது இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? புடுங்கிட்டா இருந்தாங்க. மேல மத்திய மந்திரியா இருந்தா என்ன செஞ்சாங்க திமுக காரங்க? திமுகவை பொறுத்தளவையில் தேர்தலுக்கு முன்பு தேர்தலுக்கு பின்புன்னு ரெண்டு முகம் இருக்கு அவனுக்கு. தேர்தலுக்கு முன்பு பாஜக அதிமுகவுடன் கூட்டு, தேர்தலுக்கு பின்பு ரெண்டு மந்திரி பதவி கொடுத்தா போதும், இவன் நாக்க தொங்க போட்டுட்டு போயிருவான் அந்த திமுக பாஜக முன்னால. இது நீங்கள் அன்பு சொந்தங்கள், நீங்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், அதை மற்றவர்கள் புரிய வைக்க வேண்டும். நாம் தான் பாஜகவுடைய எதிரிகள், நாம் தான் இந்த ஸ்டெர்லைட் அகர்வாலுடைய எதிரி. நாம தான் சொல்ல முடியும், நான் என் நெஞ்சிலே முதல் குண்டை வாங்கியேனும் என் மக்களை பாதுகாப்பேன் சொன்ன பிறகுதான் கருணாநிதி மகள் வாய் திறந்து ஸ்டெர்லைட்டை நாங்க திறக்க விட மாட்டோம்னு சொன்னது அந்தம்மா. அன்பு சொந்தங்களே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று அரசியல் நம்மை சுற்றி தான் நடக்கிறது. அரசியல் நம்மை சுற்றி தான் நடக்கிறது. இன்று வெற்றியின் விளிம்பிலே நின்று கொண்டு இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை ஒரு ரூபாய் செலவு பண்ணாம, இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை ஒரு ரூபாய் செலவு பண்ணாம இன்னைக்கு பாருங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பக்கத்துல இருக்கிற டாஸ்மாக் கடையில இன்னைக்கு வியாபாரமே இருந்திருக்காது. தமிழ் பிள்ளைகள் நாம் இங்க, நாம் தமிழருடைய தமிழ் பிள்ளைகள் நாம் இங்க இருக்கிறோம். ஒரு ஒரு ரூபாய் வியாபாரம் நடந்திருக்காது. மத்தவன் ஏன்னா ஒருத்தனுக்கு வந்திருக்க மாட்டான். அவன் அவன் வந்திருந்தானா ஒரு நாலு நாளைக்கு முந்தி ஒரு முதலமைச்சர் வந்தார். அவர் முதலமைச்சர் இல்ல, நிதியமைச்சர். பாஜக மிதிச்சு வச்சிருக்கான். அந்த நிதியமைச்சர் இங்க வந்தார். வர்ற அன்னைக்கு தினத்தந்தி பத்திரிகையில ஒரு செய்தி, கள்விற்றதாக எழுபது வயது முதியவர் கைது. கள்விற்றதாக எழுபது வயது முதியவர் கைது பேப்பர்ல போட்டிருக்கு. அன்னைக்கு அந்த நிதியமைச்சர் வந்த அன்னைக்கு ஆறு கோடி ரூபாய்க்கு தூத்துக்குடியில மது வித்திருக்கு. கள் நாட்டுக்கு மது நாட்டுக்கு வீட்டு குடி குடியை கெடுக்கும் சொல்றாங்க. நாடே நாட்டை கெடுக்கும், கடி குடு மது குடி குடியை கெடுக்கும், நாட்டுக்கு கேடு வீட்டுக்கு கேடு. இந்த நாடுதான் மதி, இந்த நாடுதான் இந்த மதுவே விற்குது. ஒரு தலைமுறையை சீரழித்து விட்டார்கள். ஒரு தலைமுறை பிள்ளைகளை சீரழித்து விட்டார்கள். இன்னும் ஒரு முறை இந்த திராவிட திருடர்களுக்கு வாக்களிப்பீர்களானால், வாக்களிப்பார்களே ஆனால் அடுத்த தலைமுறையை நாம் டாஸ்மாக்கு முன்னாலதான் பார்க்க வேண்டியிருக்கும். அல்லது எங்கேயாவது ரோட்டு கரையில கீழே விழுந்து கிடப்பான் நம்முடைய பிள்ளைகள், சந்ததிகள். அதற்காக இன்று வீறு கொண்டு எழுந்திருக்கின்ற இளைஞர் படையினுடைய உதவியோடு இந்த திராவிட திருடர்களுக்கு ஒரு முடிவு கட்டியாக வேண்டும். இன்னும் பத்து நாள் இருக்கு. இன்றைக்கே நாம் வெற்றியின் விளிம்பிலே நின்று கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வெற்றியின் விளிம்புக்கு வந்தாச்சு. அந்த கூடாரம் கலகலத்து போச்சு. திமுகவில் நேற்று முந்தான தோல்வு சண்டை, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறாங்க. ஜெயதுரை எக்ஸ்எம்பி காரை நான் உடைச்சிரு காரை உடைச்சிருவேன்னு சொல்றாரு ஒரு முன்னாள் அமைச்சர், இந்நாள் மாவட்ட செயலாளர். நீ தூத்துக்குடியை தாங்கி தாண்டி வெளியே போயிருவியான்னு அவர் கேட்காரு. என்ன ஒரு அம்மா சொல்லுது, நீ என்ன பேசுறேன்னு சொல்லி கேட்குது இங்க உள்ள அம்மா. உங்க அப்பா தான் என்னைய கொலை பண்ண போற ஏற்பாடு பண்ணாருன்னு அந்த மாவட்ட செயலாளர் சொல்றாரு. உன்னை அப்பவே கொல்லாம விட்டதுன்னு சொல்லி போன பாராளுமன்ற வேட்பாளர் அங்க நின்னவர் இவர்கிட்ட சொல்றாரு. நடந்ததா இல்லையான்னு கேளுங்க. இவ்வளத்தையும் பார்த்துக்கிட்டு நிற்கிற பாராளுமன்ற வேட்பாளர் விழுதுங்கி நின்றுகிட்டு இருக்குது அந்த அம்மா. சரி, நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், நாம் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். நாம் தான் இந்த மண்ணை நேசிக்க முடியும், நாம் தான் இந்த மக்களை நேசிக்க முடியும், நாம் தான் இந்த மண்ணின் வளங்களை நேசிக்க முடியும், நம்மால் தான் இதை தடுத்து நிறுத்த முடியும். அன்பு சொந்தங்களே, ஒன்றே ஒன்றை மாத்திரம் நான் இந்த பாராளுமன்றத்தினுடைய இந்த தேர்தலுடைய தேர்தல் அறிக்கையாக நான் குறிப்பிட்டு வருகிறேன். இந்த இரண்டு மாவட்டங்களையும் வலு வளப்படுத்துகிறது தாமிரபரணி என்கின்ற ஜீவநதி. இந்த ஜீவநதியின் தண்ணீரை அனைத்து ஆலைகளுக்கும் மிகவும் குறைந்த விலையிலே அள்ளி கொடுக்கிறார்கள்.
ஸ்டெர்லைட்டுக்கு அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு மணலை எடுத்து திருடி விற்று விட்டார்கள். ஆற்று நீரை எடுத்து நச்சு ஆலைகளுக்கு தாரை வார்க்கிறார்கள். இங்கே உங்களிடத்திலிருந்து நமக்கு குடி தண்ணியே வந்து விற்கிறான். இலவச அரிசி இலவசம், அதை பொங்குறதுக்கு தண்ணி குடம் பத்து ரூபா. இந்த திருடர்களுக்கு மீண்டும் இவர்கள் வாக்களிப்பார்கள் யாரால்? இந்த திருடர்களை மீண்டும் ஆட்சியில் அமர வைப்பார்களே ஆனால் இனி ஒரு குடம் தண்ணி நூறு ரூபாய்க்கு விற்பாங்க. அதுக்குதான் கார்பரேட்டுகள் எல்லாம் தயாராகிட்டு இருக்காங்க. அன்பு சொந்தங்களே, ரெண்டு பேர் நிக்கிறவங்களும் ரெண்டு பேருமே ஸ்டெர்லைட் பணத்துல தான் நிக்காங்க. ரெண்டு பேரும் ஸ்டெர்லைட் பணத்துல நிக்காங்க. மனு பரிசீலனை நடக்குது. நம்ம நான் வந்து விஷயங்களை தான் சொல்றேன், மற்றபடி எல்லாமே அறிவார்ந்த என் தமிழ் இந்த என் மக்கள் வந்து எல்லாமே அரசியல் என்னை விட அதிகமா தெளிவுள்ள மக்கள்ங்கிறதுனால நான் நடந்த சில விஷயங்களை மட்டும் சொல்றேன். மனு பரிசீலனை நடக்கு. முதல்ல அந்த தமிழிசை அம்மாவுடைய மனுவை எடுக்காங்க மாவட்ட ஆட்சித்தலைவர். உடனே திராவிட முன்னேற்ற கழக தீவிரவாதிகள் இவங்கெல்லாம் நியாய நியாயவாதிகள்லாம் எழும்புறாங்க. எழும்பி இந்த அம்மா அந்த சொத்தை காட்டலை, இந்த சொத்தை காட்டலை, இந்த அம்மா அந்த பதவி வைக்குது, இந்த பதவி வைக்குது, அதை காட்டலை, இதை காட்டலைன்னு பல குற்றச்சாட்டுகளை சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு இப்பவுமே நீங்க தள்ளுபடி பண்ணுங்காங்க. உடனே நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர், இல்லை நான் ஒன்று ஒரு ஒன்றரை மணி வரைக்கும் டைம் நான் நேரம் கொடுக்குறேன், நீங்க ஒன்றரை மணிக்குள்ள அதுக்கு பிறகு இதை பற்றி பேசுவோம், இப்ப அடுத்ததுக்கு போவோங்க. உடனே அடுத்ததுக்கு வராங்க. கனிமொழி அம்மா இதை எடுக்காங்க. உடனே சொல்றாங்க, இந்த அம்மா இருபத்தி மூணு கோடி தான் இருக்கு அந்த அம்மாவுக்கு, நானே மூணு கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னு கொடுத்துருக்கேன் ஐயா, நான் கொடுத்துருக்கேன். ஒரு சாமானியன், ஒரு சாமானியன், நான் ஒரு சாமானியன், நான் மூணு கோடி மூணு கோடிங்க என்னது இப்போ ஒண்ணும் இல்லை என்ன. அப்போ நானே கொடுத்துருக்கேன், இந்த அம்மா கனிமொழி அம்மா கொடுத்துருக்கு இருபத்தி மூணு கோடி தான் சொத்து இருக்குதான். பாவம், மீதி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கோடி எங்க போச்சுன்னு தெரியல. இதை சொல்றாங்க. இந்த அம்மா அந்த சொத்தை காட்டல, இந்த சொத்தை காட்டல, கணவருடைய பேன் நம்பரை காட்டல, வருமான வரி கணக்கு என்ன காட்டல, சில இடங்களை வெறுமையா விட்டுருக்காங்க, உடனே தள்ளுபடி பண்ணுங்க. உடனே நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் நீங்களும் ஒன்றரை மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. சொன்ன பிறகு அதுக்கு ஒரு ரெண்டு மனு போன உடனே எங்க மனுவை எடுக்காங்க. நான் மூணு மனு கொடுத்துருக்கேன். ஒரு வேட்பாளர் மூணு மனு கொடுக்கலாம். ஒண்ணு தப்புன்னா அடுத்தது எடுக்கணும், அடுத்தது தப்புன்னா அடுத்தது எடுக்கணும். நான் மூணு மனு கொடுக்கும்போது முதல் மனு கொடுக்கும்போது ஒண்ணு தப்பு விட்டுட்டேன்.
தப்பு விட்டதுனால நான் அடுத்த மனுவை கொடுக்கேன். அடுத்த மனுவிலையும் தப்பு விட்டுருக்கேன், அதுக்கு அடுத்த மனுவை கொடுக்கேன். இந்த பதட்டத்துல மூணுமே சரின்னு சொல்லி பாஸ் பண்ணி விடுறாங்க. இது இதுதான் இந்த ஜனநாயகம். ஏன் இவனை அது தப்பு இது தப்புன்னு உட்கார வச்சா அடுத்த ரெண்டு பேரும் வெளியே போயிருவான். என் மனு தப்புன்னா அடுத்த ரெண்டு பேரும் மனு எப்படி சரியாகும்? ஆகாதுல்ல, ஆகல. வெளியே போனாங்க. அனில் அகர்வால் என்ன பேசினாரோ தெரியாது, அனில் அகர்வால் என்ன பேசினாரோ தெரியாது. ரெண்டு திருடனும் ரெண்டு திருடிகளும் நாலு மணிக்கு போய் நான் கொடுத்த புகாரை நான் வாபஸ் வாங்கிக்கிடுறேன், நீ கொடுத்த புகாரை நீ வாபஸ் வாங்கின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வாபஸ் வாங்கினா உடனே ரெண்டு பேரும் மனுவையும் ஏத்துக்கிட்டாச்சு. இதுதான் இந்த ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்துல தான் நாம வெற்றி பெற வேண்டியது இருக்கு. இந்த ஜனநாயகத்துல தான் இந்த அதிகார துஷ்பிரயோகம், இந்த பணநாயகம், இந்த பன்னாட்டு முதலையினுடைய ஆதிக்கம், இவற்றுக்கு மத்தியிலே நாம் வெற்றி பெற வேண்டியது இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து நாம் செயல்பட வேண்டும். அன்பு சொந்தங்களே, ஒரே ஒரு உறுதியை நான் இந்த நேரத்தில் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால், நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஒரு சொட்டு தண்ணி இந்த தாமிரபரணியிலிருந்து அல்லது ஆற்றிலிருந்து குளத்திலிருந்து ஒரு சொட்டு தண்ணி இந்த நச்சு ஆலைக்கு போக விட மாட்டேன், விட மாட்டேன். நீ கோர்ட்ல ஆர்டர் வாங்கு, அல்லது கலெக்டர்கிட்ட ஆர்டர் வாங்கு, அல்லது எவர்கிட்ட ஆர்டர் வாங்கு, ஒரு சொட்டு நீ எடுத்து போ பார்ப்போம், முடியாது உன்னால. அன்பு சொந்தங்களே, ஆத்துல மண்ணே இல்லை, மணலே இல்லை, எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டான், கொஞ்சோல இருக்கு. இனி இது முடிஞ்ச உடனே வருவான். இந்த சேகர் ரெட்டின்னு ஒருத்தன்ட்ட ஒரே நாள்ல இந்த பணம் மதிப்பிழப்பு நடந்தது இல்ல, நடக்கும்போது ஒரே நாள்ல முந்நூறு கோடி ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை எடுத்தாங்க. இங்க அவ்வளவு பேர் ஏடிஎம்ல நின்று சாகுறான். அந்த ஏழை தாயின் மகனுடைய பெரிய திட்டத்துல, அந்த ஏழை தாயின் மகனுடைய திட்டத்துல பணக்காரங்க எல்லாம் ஏடிஎம்ல நின்று சாகுறான். அந்த ஏழை மகன் சேகர் ரெட்டி வீட்டுல முந்நூறு கோடி ரூபாய் இருக்கு, அதுக்குள்ள ரெண்டாயிரம் ரூபாய் தாழு. ஊரை ஏமாற்றி உலையில அடித்து போடுகிற இந்த கூட்டங்களுக்கு மத்தியில தான் நம்ம நின்றுகிட்டு இருக்கோம். தெளிவாக வேலை செய்ய வேண்டும் அன்பு தொண்டர்களே, அன்பு தோழர்களே. பாருங்க, இந்த இது அந்த அந்த சேகர் ரெட்டிக்கு இந்த பணம் எப்படி வந்துச்சு? தமிழ்நாட்டில் உள்ள அவன் ஆந்திராக்காரன், அவன் ஆந்திராவில் உள்ள சேகர் ரெட்டிக்கு இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னா, இங்க ராம்மோகன் ராவ்னு ஒரு தலைமைச் செயலாளர் இருந்தாரு. அவரை மேல பெரிய ரைடெல்லாம் போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. மேல இருந்த பாஜக அரசு இப்ப திருப்பி அவரை வேலையில சேர்த்துக்கிட்டாங்க. அது எப்படி சேர்த்தாங்கன்னு எனக்கும் தெரியல. ஆனா இந்த ஆத்துல இருக்கிற எல்லா மண்ணுக்கும் அவன் தான் மொத்த குத்தகை. இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே வருவாங்க. நான் பாராளுமன்ற உறுப்பினராக இந்த தூத்துக்குடி நாடாளுமன்றத்தில் இருக்கிற வரைக்கும் ஒரு கைப்பிடி மண்ணை நீ எடுத்து போயிடா, நீ ஆம்பளை, நீ ஆம்பளடா, கையை வெட்ட விட வெட்டு முடிவான்னு பாரு. நீ எங்க வேணாலும் ஆடுவாங்க, யார்கிட்ட வேணாலும் ஆடுவாங்க. நாம் தமிழர் கட்சின்னா என்னப்பா? இது புலி குட்டிகள். ஒரு பெரிய தலைவர் இருக்காரு, எழுதி வச்சுக்கிட்டே வாசிக்காரு. இப்ப நான் கூட எழுதி வைக்காம வாசிக்கிட்டு இருக்கேன், படிச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு பெரிய தலைவர் அப்ப இப்படி பார்த்துக்கிறாரு, அவர்களே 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 இவர்களேன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கூட்டம் முடிஞ்சிருது. பிறகு ரெண்டு வார்த்தையை சொல்றாரு, அவர் இப்படி செய்தாரு இப்படி செய்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் செஞ்ச அவன் திருடேன்னு அவரு சொல்ல, இவன் திருடேன்னு அவன் சொல்ல, ரெண்டு பேரும் நீ தான் திருடேன் நான் தான் திருடேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவர் சொல்றாரு, நான் பனங்காட்டு நரிங்க, இந்த சலசலப்பு கஞ்ச மாட்டேன், நான் பனங்காட்டு நரின்னு சொன்னார். நீ நரிதாண்டா, நாங்க புலி. நாயும் பண்டியும் தான் நரிய கண்டு ஓடும், பண்டி தான் கூட்டமா வரும், நாங்க புலி சிங்கிளா தான் வருவோம். அடிச்சு பாரு இந்த தேர்தல்ல நீ வாங்கி, நீ எவ்வளவு பணமும் கொடுத்து பாரு, மக்கள் தெளிவா இருக்காங்க. நீ கணக்கெடு, பத்து பேருக்கு ஒரு ஆள்னு போடு, அதை சூ அதை மேற்பார்வை பண்ணதுக்கு இன்னொரு பத்து பேருக்கு ஒரு ஆள்னு போடு, எல்லாம் போடு. ஆனா ஒண்ணு சொல்றேன், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.